அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. என்னடா இது காய்கறி கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? நோனோங்க, அப்படிலாம் இல்லை. ஏன்னா நான் வந்துட்டு நேற்று ஊருக்கு போயிட்டு வரும்போது என்ன பண்ணேன், பஸ் ஸ்டாப்பில் கூறு கட்டி காய் விற்றுட்டு இருந்தாங்களா. நமக்கு தான் கூறு கட்டி காயெல்லாம் பார்த்தாலே அப்படியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு அப்படியே கடல் மாதிரி பொங்கும். அதனால் கண்ணிலலாம் அப்படியே பட்டர்ஃப்ளைஸ்லாம் பறக்க ஆரம்பிச்சிச்சு. என்னங்க பண்ணுறது, விலைவாசி அந்த மாதிரி விற்கிது. நம்ம வந்து எங்கே ஒரு ஒன் ருபி டூ ருபீஸ் எங்கே வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. அதனால தான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒர்த்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னென்ன வாங்கியிருந்தேன்னா, உருளைக்கிழங்கு வந்து இது வந்து இருபது ரூபா தான். பீர்க்கங்காய் ஏன் தான் இந்த ரேட் விற்கிதுன்னு தெரியல. பீர்க்கங்காய்க்கு வந்து வாழ்வை பார்த்தீங்களா, கிலோ நூறுரூபாவாம். இது வந்துட்டு எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு தெரியல. இது வந்து முப்பது ரூபா. பாதி வந்து ட்ரெயின்லேயே விழுந்துச்சுங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்துச்சா, எப்படி விழுந்ததுன்னே தெரியல. ஒரு மனசே கஷ்டமாக போச்சு. இதுதான் மீதி இருந்துச்சு, முப்பது ரூபாய் இது. அடுத்ததாக கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு முப்பது ரூபா. கத்திரிக்காய் இருபது ரூபா. எலுமிச்சம்பழம் இருபது ரூபாய். வாங்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. லெமன்லாம் சரியான விலையில் விற்கும் பாருங்கள். ஒரு லெமனே பத்து ரூபா அளவுக்கு விற்கும். அடுத்ததாக கேரட், கேரட்டுமே இருபது ரூபா. வெண்டைக்காய் இருபது ரூபா. பீன்ஸ், இவ்வளோ பீன்ஸுமே இருபது ரூபா தான். அடுத்ததாக கொத்தவரக்காய் எல்லாமே இருபது ரூபா. அவரைக்காய் இருபது ரூபா. பாகற்காய் இருபது ரூபா. இது வந்து வாழைத்தண்டு பத்து ரூபா தாங்க போதும். இது ஒரு ஒரு வேளை சமைச்சாலே போதும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் இது இவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட் ஆகிடும், கொஞ்சமாக தான் கிடைக்கும். ஒரு வேளைக்கு இது போதும். இவ்வளோ தாங்க காய் நான் வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சே நான் எப்படியும் ஒரு ஒன் வீக்குக்கு மேலே ஓட்டிடுவேன். என் பசங்க இந்த காயெலாம் வந்துட்டு இப்போ பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா நேற்று வந்து அவங்க சரியாக பார்க்கல நான் வாங்கிட்டு வந்தது. இனி பார்த்தாங்கன்னா தெரியும், ஐயோ அம்மா வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஒன் வீக் வந்து காய்கறியாக போட்டு இது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஜாஸ்தி பசிக்கவும் பசிக்காது, சாப்பாடு மேலே இன்ட்ரெஸ்ட்டும் போகாது. ஏன்னா காய் சமைப்போம் இல்லையா, அதுக்காக. ஸோ இதுதாங்க நான் வாங்கிட்டு வந்த காய்கறிகள். இது வர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கூறு கட்டி காயெல்லாம் வந்து வாங்குறது இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து ஒரு ஆர்வக்கோளாறு தான். இந்த மாதிரி ஐட்டம்ஸு இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வத்தல் ஐட்டம்ஸு, இந்த கருவாடு ஐட்டம்ஸ்லாம் விற்பாங்க தெரியுமா கூரில், அது எல்லாமே எனக்கு வாங்குறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் வாங்குவேன்.
ஏன்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். நம்ம வந்து நம்ம பார்த்து தானே வாங்குகிறோம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். என்ன தான் நம்ம போய் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினாலுமே கூறு கட்டி அப்படின்றது நம்ம மைண்டுக்கு தெரியும், அது வந்துட்டு அந்த ரேட்டில் தான் இருக்கும், கொஞ்சமாக தான் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கண்ணுக்கு வந்து அது இன்னும் நிறைய வச்சுருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுக்கும். நம்ம அதை வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இந்த மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன் தான் தெரியல, எவ்வளோ தான் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்றேன். இது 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 என்ன ஒரு இதுன்னு எனக்குன்னு தெரியல. ஏன்னா நான் நிறைய வாட்டி யோசிப்பேன், நமக்கு சென்னையில் கிடைக்காத காயா நம்ம வந்து சந்தையில் ஊர்லலாம் போய் காய்னா இப்படி சொல்ல என்ன கேட்பாங்க, என்ன சென்னையிலே இருக்கீங்க, சென்னையில் கிடைக்காத காயா உங்களுக்கு ஊர்லலாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இருந்தாலுமே எனக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. கட்டப்பை ஃபுல்லாகணும் அது வரைக்குமே வாங்கி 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 சேர்த்துட்ருப்பேன். இது எப்படி தூக்கிட்டு போகிறதுன்னு கூட நமக்கு தெரியாது. பரவாயில்ல, நம்ம வந்து கம்மி விலையில நிறைய வாங்கிட்டோம், நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் நான் வந்து எப்படினாலுமே அதை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ இந்த மாதிரி என்ன மாதிரி எத்தனை பேர்லாம் யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.